ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்சு ரொம்ப நாளைக்கு பிறகு பொன்னாங்கண்ணி கீரை வாங்கி அதை நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தொட்டுக்கிறதுக்காக அமுக்கு முட்டை போட்டு இருக்கிறேன். ஒரு வாணலில் எண்ணெய் சூடானதும் 3 காஞ்ச மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் சிவந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு பொரிய விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை பொரிய விட்டுட்டேன். இப்போது நறுக்கி வச்சுருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பொன்னாங்கண்ணி கீரை சீக்கிரமே வெந்துடும். நான் கார முட்டை, அதாவது அமுக்கு முட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து மிளகாய்த்தூள், உப்பு, சோம்பு, பூண்டு எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிட்டு முட்டையில் தடவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு தோசைக்கல்லில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா திருப்பி வச்சுட்டேன். கீரை நல்லா வெந்ததும் அரை மூடி தேங்காய், கொஞ்சமாக சோம்பு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மீடியம் தீயிலே நல்லா கொதிக்க விட்ருங்க. நான் வெள்ளை சாதம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த முட்டையை சேர்த்துக்கிறேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா உள்ள எண்ணெயெல்லாம் இதில் இழுத்துக்கும் சாதம். அவ்வளோதான், ஸ்பைசி முட்டையும் தயாராகிடுச்சு. சாதம் போட்டுட்டு நான் தேவையான அளவுக்கு கீரை சேர்த்துக்கிறேன். இந்த கீரையை வெறுமனே சாப்பிடலாம். வாய்ப்புண்ணு, கண், முடி, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொன்னாங்கண்ணி கீரை கிடச்சிதுன்னா அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க. எங்கள் ஊருக்கு ரொம்ப நாள் கழித்து வந்துருந்துச்சு. நான் முட்டை வச்சு சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.